என்ன விந்தையோ இன்று வரை விளங்கவில்லை. திரும்பி பார்க்கிறேன் கடந்து வந்த தடயங்களை. உன்னில் சேர்வது நிச்சயம் என தெரியுது என்று யாரோ என உன்னை பார்த்த காலமும் உண்டு. என்னவளின் நினைவால், செந்தமிழின் தயவால், நினைவுகளின் பதிவாய் காலச்சுவடின் தடங்கள். யாரென அறியாமல், பெயர் கூட தெரியாமல் யாரோ என நினைத்தேன். பெண்ணே, காலம் கழிய உன்னை அறிந்தேன். முகநூலில் அறிமுகம், என்னில் முழு நிலவின் கால் தடம். சில நாட்கள் முகநூலில் பேசினோம், அதன் பின்னர் அலைபேசிக்கு தாவினோம். என் உச்சி முதல் பாதம் வரை என்னவளின் ஆட்சி. அன்பெனும் அவள் அதிகாரத்திற்கு நானே இங்கு சாட்சி. பல பரிமாணங்கள் உனக்குண்டே, எடுத்துரைக்கிறேன் பூச்செண்டே. தோழியே என் தோழியே, என்னில் அத்தனை பாசம் கொண்டாய், உன்னில் என்னை பதித்து கொண்டாய். நட்பின் சுவையை அறிந்தேன் உன்னில், அன்பின் சுமையை சுமந்தேன் என்னில். பரிவும் இருக்கும், பாசமும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும், கட்டளையும் இருக்கும். இவை அனைத்தும் கண் அசைவில் மட்டுமே நடக்கும். காரணம், வார்த்தை வெளிவர தயக்கம். காதலே என் காதலே, என்னவென்று தெரியாமல் என்னுள் தோன்றிய உணர்வாய், கண்கள் பார்த்து மனம் கரைந்தோடும் கனலின் உருவாய், சிக்கி திக்கி திணற வைத்த செல்ல மொழியாய், இளமை ஊற்றாய், இதய குழலின் இணைந்த இசையாய், என்னில் இணைந்து விண்போல் விரிந்தாய் எந்த அழகே. உன் நிழலின் அருமை உணர்ந்தேன், உன் நிழலாய் என்றும் தொடர்வேன். தாரமே என் தாரமே, உன்னை தாரமாய் எண்ணியே வாழ்கிறேன். காதல் தாகம் தீர்க்கவே விழைகிறேன். பாதம் தொட்டு பணிவிடை செய்ய, பவளவாயில் முத்தக் கோலமிட, இளமை பசியை இதமாய் தணிக்க, இருகரம் கொண்டு இறுக அணைத்தேன். திடுக்கென எழுந்தேன், கனவென உணர்ந்தேன். அழகிய கனவை நினைத்து நகை. காலம் நகரும், கனவும் கைகூடும். மழலையே என் மழலையே, நம் காதல் உதிர்த்த குழந்தையே, செய்கையால் சிரிப்பால் குணத்தால் நீ குழந்தையே. அளவில்லா காதல் உன்மேல் கொண்டேனடி, அளவில்லா கோபமும் அதனுடன் வந்ததடி.
எந்தன் கோபம் உன்னை வருத்தும், உன் மழலை கோபம் என்னை திருத்தும். முதற் குழந்தையென ஆனாய் நீ, முதலும் நீ முடிவும் நீ. எனையாளும் செல்ல மழலையே, உன் மனமறிந்து தீர்ப்பேன் தேவையை. என்னை ஆள வருவாள் இன்னொருத்தி தீயாய், அச்சச்சோ பாவம் என்ன செய்வாய் நீ? தாயே என் தாயே, என்னை தவிர உனக்கேது விசனம்? உன்னை பிரிந்தால் எனக்கேது பயணம்? கண்ணிமை போல் என்னைச் சுற்றும் உன் வளையம், உன் குரலுக்காய் தினம் ஏங்கும் என் இதயம். உண்டேனா எனக் கேட்பாய் தினமும் நீ, அதில் தாய்மையும் உணர்ந்தேனே செந்தேனே. என்னோடு நிற்பாய் தோளுக்கு தோளாய், கண்டித்து அரவணைக்கும் தாயெனவும் ஆனாய். தோழியாய் காதலாய் தாரமாய் மழலையாய் தாயாய், அப்பப்பா எத்தனை பொறுப்புகள் உனக்கு. தோழியாய் தோள் கொடுத்தாய், காதலாய் கரம் பிடித்தாய், தாரமாய் தாங்கி பிடிப்பாய், மழலையாய் மனது வெல்வாய், தாயாய் தட்டி கொடுப்பாய். ஒற்றை உருவில் இத்தனை பிம்பம், உன் முகத்தின் சிரிப்பே எனது இன்பம். கைகள் பிடித்து கவிதை பாடி கதை கதையாய் பேச வேண்டும். கண்கள் மூடி உன் மடி சாய்ந்து உளறல் மொழியில் கொஞ்ச வேண்டும். என் வாழ்வின் உயிராதாரமே, இந்த நிழல் உலகின் நிரந்தரமே.